வணக்கம். இயேசுவின் உபதேசத்துல உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம லூக்கா சுவிசேஷத்திலிருந்து ஒரு ம், முக்கியமான உவமைய கொஞ்சம் ஆழமா அலச போறோம். பரிசேயன் ஆயக்காரன் பத்தின கதை இது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, ரொம்ப பிரபலமான உவமை.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் குறிப்பா ஆயக்காரன் ஜெபம் மனத்தாழ்மையே நீதிங்கிற தலைப்புல இருக்கிறது. இந்த உவமையோட மையக்கருத்தை நல்லா சொல்லுது. அதாவது மனத்தாழ்மைக்கும் தேவனுக்கு முன்னாடி நம்ம எப்படி நீதியா இருக்க முடியுங்கிறதுக்கும் உள்ள தொடர்பை இயேசு எப்படி விளக்குறாருங்கிறத பத்தி பேசுது.
சரிதான்.
சோ இந்த உரையாடல்ல இந்த உவமையோட ஆழமான அர்த்தங்களையும் இது இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருதுங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கலாம். சரி, நேரடியா விஷயத்துக்கு போலாமா?
போலாம்.
முதல்ல இந்த கதையில வர்ற ரெண்டு பேர் பரிசேயர்கள்னா யாரு, அவங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் பரிசேயர்கள் வந்து அவங்க காலத்துல மதச் சட்டங்களை ரொம்ப கடுமையா பின்பற்றினவங்க. சமூகத்துல ரொம்ப மரியாதைக்குரியவங்க மதிக்கப்பட்டாங்க. தங்களை ரொம்ப பக்தி உள்ளவங்களா நினைச்சுக்கிட்டாங்க.
ஓ சரி.
அப்போ ஆயக்காரர்கள் அவங்க வந்து ரோம அரசாங்கத்துக்காக வரி வசூலிக்கிறவங்க.
ஆயக்காரர்கள்
அதனால பெரும்பாலும் அவங்களோட சொந்த மக்களாலேயே வெறுக்கப்பட்டாங்க. நேர்மையற்றவங்க, அதிக வரி வாங்குறவங்கன்னு ஒரு கெட்ட பேரும் இருந்துச்சு.
ஓ அப்படியா?
ம்ஹும். அதனால தான் அவங்கள ஒரு மாதிரி பார்த்தாங்களா?
ஆமா, பொதுவா அப்படித்தான்.
சரி, இப்போ இயேசு இந்த உவமையை எதுக்கு சொல்றாருன்னு பார்க்கலாம். லூக்கா பதினெட்டுல பாத்தீங்கன்னா, தங்களையே ரொம்ப நீதிமான்கள்னு நினைச்சுக்கிட்டு மத்தவங்கள அற்பமா பார்த்த சிலருக்காகத்தான் இதை சொன்னாரு.
சரி சரி.
ரெண்டு பேர் ஜெபம் செய்ய தேவாலயத்துக்கு போறாங்க. ஒருத்தர் பரிசேயர், இன்னொருத்தர் அந்த ஆயாக்காரர்.
ம்.
அந்த பரிசேயரோட ஜெபம் அது எப்படி இருந்துச்சு? அவர் நல்லா நின்னு ரொம்ப வெளிப்படையா ஒரு மாதிரி பெருமையா ஜெபிக்கிறார். தேவனே, நான் மத்த மனுஷங்கள மாதிரி, அதாவது திருடர்கள், அநியாயக்காரர்கள், விபசாரக்காரர்கள் மாதிரி இல்லாம இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. ஏன் இந்த ஆயக்காரன மாதிரி கூட நான் இல்ல. வாரத்துல ரெண்டு தடவை உபவாசம் இருக்கேன். என்னோட எல்லா சம்பாத்தியத்திலையும் பத்துல ஒரு பங்கு கொடுக்கறேன் அப்படின்னு தனக்குள்ளேயே ஜெபம் பண்றார்.
ஆஹா, தன்னோட செயல்களை சொல்லி ரொம்ப பெருமையா பேசுறாரு. தன்னோட புண்ணியங்களால தான் அவர் நீதிமான் நினைக்கிறார் போல.
கரெக்ட், அங்கதான் பிரச்சனை, அந்த சுயநீதி. ஆனா இதுக்கு நேர்மாறா அந்த ஆயக்காரனோட நிலைய பாருங்க. அவன் தேவாலயத்துல ரொம்ப தூரமா நின்னுக்கிட்டான்.
ம்.
அவமானத்தாலையும் தகுதியின்மையாலையும் தன் கண்ணை கூட வானத்துக்கு நேரா தூக்க அவனுக்கு தைரியம் வரல. தன் மார்புல அடிச்சுக்கிட்டு ஜெபம் செஞ்சான்.
அப்போ அவரோட ஜெபம் என்னவா இருந்துச்சு? ரொம்ப வித்தியாசமா இருக்குமே.
ரொம்ப ரொம்ப எளிமையான ஆனா அவ்வளவு சக்தி வாய்ந்த ஜெபம். அவன் சொன்னது இதுதான்: தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். அவ்வளவுதான்.
வெறும் ஒரே வரிதானா?
ஆமா, ஆனா அதுல அவனோட ஆழ்ந்த மனத்தாழ்மையும் தன்னோட பாவ நிலையை அவன் முழுமையா உணர்ந்திருக்கிறதும் தெரியுது பாருங்க.
கண்களை ஏறெடுக்க முடியாதது கூட தேவனோட பரிசுத்தத்துக்கு முன்னாடி அவன் எவ்வளவு தகுதியற்றவனா உணர்ந்தான் காட்டுது.
அவனோட ஜெபத்துல எந்த வெளிவேஷமும் இல்ல. உண்மையான மனம் திரும்புதல், தேவனோட இரக்கத்தை மட்டும்தான் நம்பியிருக்காங்கிறது தெரியுது.
ரொம்ப ஆழமான விஷயம். அப்போ இயேசுவோட தீர்ப்பு என்ன? யார் நீதிமானாக்கப்பட்டார்?
இங்கதான் அந்த ஆச்சரியமே இருக்கு. இயேசு ரொம்ப தெளிவா சொல்றாரு, அந்த ஆயக்காரன் தான் நீதிமானாக்கப்பட்டு தன் வீட்டுக்கு போனா, பரிசேயன் இல்லை.
என்னது, பரிசேயன் இல்லையா? ஆனா சமூக பார்வையில அவர்தானே நல்லவரா தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா, ஆனா இயேசுவோட பார்வை வேற. இங்கதான் இயேசு அந்த முக்கியமான கொள்கையை சொல்றாரு.
என்ன கொள்கை அது?
தன்னை உயர்த்துகிற எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்.
ஓ, அப்ப நம்மளோட செயல்களை விட தேவன் முன்னாடி நம்மளோட மனப்பான்மை, நம்மள நாம எப்படி பாக்குறோங்கிறது தான் முக்கியம்னு சொல்றாரா?
நிச்சயமா. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தேவன் வந்து இந்த வெளிப்படையான சடங்குகள், சுயநீதி இதையெல்லாம் தாண்டி உண்மையான மனத்தாழ்மைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாருன்னு இயேசு காட்டுறார். நம்ம குறிப்புல சொன்ன மாதிரி மனத்தாழ்மையின் நீதி. உண்மையான நீதிங்கிறது நாம செஞ்ச நல்ல காரியங்களை சொல்லி பெருமைப்படுறதுல இல்ல. அதுக்கு பதிலா நம்ம குறைகளை உணர்ந்து ரொம்ப தாழ்மையா தேவனோட கிருபையை தேடுறதுல இருக்கு.
இத கேட்கும்போது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாடமா இருக்கு. நாம எப்படி ஜெபிக்கிறோம், எப்படி தேவன் கிட்ட போறோம் பத்தி யோசிக்க வைக்குது. அந்த சுயநீதிக்கும் உண்மையான மனத்தாழ்மைக்கும் எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ஆமாம். உங்களுக்காக இது என்ன அர்த்தம் தருதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உவமை மூலியமா தேவனோட கிருபைய நாம பெறணும்னா நமக்கு எந்த மாதிரியான மனநிலை தேவைன்னு இயேசு விளக்குறாரு. நாம நம்மளை எப்படி பார்க்கறோங்கிறது தேவன் நம்மளை எப்படி பார்க்கறாருங்கிறத பாதிக்குது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஓமையோட மையச் செய்தி இதுதானே. நம்மளோட தகுதியின்மைய உணர்ந்து பெருமையெல்லாம் விட்டுட்டு தேவனோட இரக்கத்தை மட்டும் நம்பி அவரை அணுகிற மனத்தாழ்மை தான் முக்கியம். அதுதான் சுயநீதியை விட மேலானது. தேவனால ஏத்துக்கப்படுறதும் அதுதான்.
மிகச்சரியா சொன்னீங்க. சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இயேசு நீதிய மனத்தாழ்மையோட நேரடியா இணைக்கிறார் இல்லையா? வெறும் வெளிப்படையான செயல்கள், ஜபங்கள் இதையெல்லாம் தாண்டி அந்த உண்மையான உள்ளான மனத்தாழ்மைய, அதாவது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில மத்தவங்களோட பழகுறப்போ, ஏன் தேவன் முன்னாடி நிக்கிறப்போ அந்த மனத்தாழ்மையை நம்ம எப்படி வளர்த்துக்க முடியும், எப்படி நடைமுறையில காட்ட முடியும், யோசிச்சு பாருங்க.